திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிச் செய்த திருப்பதிகம். தலம் திரு ஏடகம், பண் கொல்லி, மூன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். வன்னியும் மத்தமும் மதிபொதி சடையினல் பொன்னியல் திருவடி புதுமலர் அவை கொடு மன்னிய மறையவர் வழிபட அடியவர் இன்னிசை பாடலர் ஏடகத்து ஒருவனே. கொடிநெடு மாளிகை கோபுரம் குளிர்மதி வடிவுற அமைதர மருவிய ஏடக தடிகளை அடிபணிந்தரற்றுமின் அன்பினால் இடிபடும் வினைகள் போய் இல்லையதாகுமே. குண்டலம் திகழ்தரு காதுடை குழகனை வண்டலம் பூமலர் கொன்றைவான் மதியணி செண்டலம் பொம்பிடை சேடனூர் ஏடக கண்டு கை தொழுதலும் கவலை நோய் கழலுமே. ஏலமார் தருகுழல் ஏழையோடெழில் பெறும் கோலமார் தருவிடை குழகனார் உறைவிடம் சாலமாதேவிகளும் சந்தனம் சண்பகம் ஏலமார் ஏடகம் சேர்தலாம் செல்வமே. வரியணி நயனினன் மலைமகள் மருகிட கரியணி உரி செய்த கரையணி மிடறினன் பெரியவன் பெண்ணினோடானலி ஆகிய எரியவன் உறைவிடம் ஏடக கோயிலே. பொய்கையின் பொழிலுறு புதுமலர் தென்றலார் வைகையில் வடகரை மருவிய ஏடக தையனை அடிபணிந்தரற்றுமின் நடர்தரும் வெய்யவன் பிணிகெட வீடெளிதாகுமே. தடவரை எடுத்தவன் தருக்கிற தோளடர் படவிரல் ஊன்றியே பரிந்தவர் கருள் செய்தான் மடவரல் எருக்கொடு வன்னியும் மத்தமும் இடமுடை சடையினன் ஏடக திறைவனே. பொன்னு மாமணிகளும் பொருதிரை சந்தையில் தன்னுளார் வைகையின் கரைதனில் சமைவுற அன்னமாம் அயனுமால் அடிமுடி தேடியும் இன்னவார் எனவொணான் ஏடகத் தொருவனை குண்டிகை கையினர் குணமிலா தேரர்கள் பண்டிகை பெருக்கிடும் பலகர்கள் பணிகிலர் வண்டிரை கும்மலர் கொன்றையும் வன்னியும் இண்டை சேர்க்கும் சடை ஏடகத் தெந்தையே கோடு சந்தனமகிழ் கொண்டிலை வைகை நீர் ஏடு சென்றணைதரும் வேடகத் தொருவனை நாடு தென் புகலியுள் ஞான சம்பந்தன பாடல் பத்திவை வல்லார் கில்லையாம் பாவமே. திருச்சிற்றம்பலம். இறைவி ஏலவார் குழலி அம்மை உடனுறை இறைவர் ஏடகநாதேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.